அனைவருக்கும் வணக்கங்க. சனியுடைய சக்தி மில்லியன் மடங்கு அதிகரித்து ரிஷபம், மிதுனம், துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்குங்க. 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில சனி பகவான் உதயமாக இருக்கிறாரு. பொதுவாகவே ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு கிரக மாற்றத்திற்கும் ஒவ்வொரு தாக்கங்கள் அப்படின்றது ஏற்படும். அப்படி நீதியுடைய அரசனான சனியின் பெயர்ச்சி எல்லா ராசிக்காரர்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குது அப்படின்னு ஜோதிட ரீதியாகவே சொல்லப்படுது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில உதயமாகும் சனியால் இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லப்படுது. சனியின் நிலை மாற்றத்தால் மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் பெற முடியும். பிப்ரவரி 28 அன்று சனி பகவான் தன்னுடைய முக்கிய திரிகோண ராசியான கும்பத்துல தான் அமர்ந்திருக்காரு. இது பலருக்குமே முன்னேற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதையும் தாண்டி இந்த சனி பெயர்ச்சி அப்போ சனி பகவான் உதயமாக கூடிய காலத்துல ரொம்பவே வலிமையா இருப்பாது. இது சில ராசிக்காரர்களுக்கு பெரும் முன்னேற்றத்தை அளித்தாலுமே சில ராசிக்காரர்களுக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாங்க. இதன்படி பார்த்தோம் அப்படின்னா ராசி சக்கரத்துல முதலாவதா ராசியா இருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது, இது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல நீங்க என்னென்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருந்துச்சா என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனையிலிருந்து உங்களால விடுபட முடியும் அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய dheiva tamil சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மேசராசி அப்படின்றது ராசி சக்கரத்தின் முதல் ராசியின் அடையாளம் மற்றும் தலைமை, நம்பிக்கை, ஆற்றல், ஆர்வம், உறுதிப்பாட்டை கொண்டவங்களா இருப்பாங்க. மேசம் ராசியுடைய முக்கிய பண்புகள்ல ஒன்று மேசராசிக்காரர்கள் பணிகளையும் விஷயங்களும் ரொம்பவே திறமையா செய்யக்கூடியவங்க. இந்த ராசி நெருப்பின் உறுப்பு அப்படின்னு பார்க்கப்படுதுங்க. மேசராசிக்காரர்களுக்கு மனதளவுல ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு உற்சாக உணர்வு ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த மேசராசியினுடைய பலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தலைமைத்துவ திறன், நம்பிக்கை, நேர்மறை உற்சாகம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னு சொன்னா உணர்ச்சி, மனநிலை அடிக்கடி இவங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி ரொம்பவே கோபமா இருப்பாங்க. ரொம்ப அதிகமா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு பிடித்தது எது அப்படின்னா பிரதிநிதித்துவப்படுத்த ரொம்பவே விருப்பப்படுவாங்க. பொழுதுபோக்கான விஷயங்களை செய்வதில் ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னா சலிப்பு. இவங்களுக்கு தோல்வி அப்படின்னா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. இவங்களுக்கு கவனச்சிதறல் மற்றும் விமர்சனம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். இவங்களுடைய பண்பு என்ன அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள் முதலிடத்தில் இருக்க தான் எப்பவுமே விரும்புவாங்க.
இந்த ராசிக்காரங்க ரொம்ப நம்பிக்கையுடன் இருப்பாங்க. இயற்கையிலேயே மனக்கிளர்ச்சி உடையவங்களா ஒவ்வொரு வேலையுமே ரொம்ப வேகமா செய்வாங்க. அவங்களுடைய முடிவெடுக்கக்கூடிய செயல்முறையானது ரொம்ப சீக்கிரமாகவும் அதனால முடிவெடுக்கக்கூடிய சக்தி இல்லாததை பார்க்க முடியும். அவங்க ரொம்பவே ஆற்றல் கொண்டவளாகவும் திறந்த மனத்துடையவங்களாகவும் போட்டியாளர்கள் எப்போதுமே வாழ்க்கையினுடைய எல்லா துறைகள்லையுமே சிறந்தவர்களாக இருக்க விரும்பக்கூடியவங்க தாங்க இந்த மேசராசிக்காரங்க. நெருப்பு அடையாளமாய் இருப்பதால நீங்க ரொம்பவே ஆற்றல் மிக்கவங்களாகவும் உங்களுடைய மனதுல துணிச்சலுடன் எதையுமே செய்ய விரும்பக்கூடியவங்களா தான் இருக்கீங்க. சில நேரங்கள்ல நீங்க முக்கியமான விஷயங்களை கவனிக்காம கூட சில வேலையில ஈடுபடுவீங்க. மேசராசிக்காரர்களுக்கு எப்போதுமே தங்களை நிரூபிக்க முயற்சிப்பதை பார்க்க முடியும். அது இயல்பாகவே ஒவ்வொரு பணிக்கும் பொறுப்பேற்பதை நோக்கி நகருவாங்க. அதுல போட்டி திறன் உணர்வு ரொம்ப அதிகமா இருக்கும். இவங்க தன்னிச்சையா மற்றும் ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு ராசியினராக தான் எல்லா இடங்கள்லயுமே இருப்பாங்க. இவங்களுக்கு பிடித்த நிறம் சிவப்பு நிறம் தான். அவங்கள பாதிக்க உங்களுடைய பேச்சு அவங்களுக்கு முன்னால திறந்து வைத்திருப்பது ரொம்பவே அவசியம். இந்த ராசிக்காரங்களோட நீங்க அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வெளிப்படையா சொன்னீங்க அப்படின்னா அவங்கள போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள், இதோட ஆற்றல் நிறைந்த மக்கள் அவங்கள போன்றவங்களாக தான் இருப்பாங்க. மேசராசிக்காரங்களை ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பத்துல காதலிப்பாங்க. அவங்க அதிக ஆற்றலை கொண்டு இருப்பாங்க. சமூக விஷயங்கள்ல அதிக நேரத்தை வீணாக்க இவங்க விரும்பவே மாட்டாங்க. இவங்க பார்க்கக்கூடிய எல்லாருமே ஒருவரை தெரிந்து கொள்ள நேரம் எடுப்பாங்க. ஆனா அவங்க அதுல அதிக நேரம் செலவிட மாட்டாங்க. மேசராசிக்காரங்க யாரையுமே நேசிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு ரொம்ப சீக்கிரமா தெரிஞ்சிரும். இவங்க ஒரு உறவுல இருக்க வேண்டாமா இருக்கணுமா அப்படின்னு தீர்மானிக்க அதிக நேரம் எடுக்கவே மாட்டாங்க. மேசராசிக்காரங்க அவங்களுடைய உறவுல நீடிக்கும் இல்லையா அப்படின்னு ரொம்ப சீக்கிரமா தெரிஞ்சுக்குவாங்க. இந்த உறவை முறித்துக்கொள்ளவும் அதிலிருந்து ரொம்ப சீக்கிரமா விலகவும் அவங்க எந்த நேரமும் யோசிக்கவே மாட்டாங்களாம். சட்டுன்னு எந்த ஒரு முடிவையா இருந்தாலும் எடுக்கக்கூடியவங்க தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் மேசராசி அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மேசராசிக்கு நீங்க என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இவ்வளவு சிறப்புகள் நிறைய இருக்கக்கூடிய ராசி சக்கரத்துல முதலாவதா இருக்கக்கூடிய இந்த மேச ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்குது, இந்த சனி பெயர்ச்சியின் போது ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டா என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னா, எப்பொழுதுமே ஏழரை சனி அப்படின்றது வயதுக்கு ஏற்றாற் போல தான் பலன்களை கொடுக்குங்க. அப்படி ஏழரை சனி காலம் மேச ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி செய்யறாரு. சனி பகவான் அப்படின்றவரு விரயச்சனி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தாங்க. இந்த விரயசனி நம்மளுக்கு நன்மையை கொடுக்குமா இல்ல தீமையை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா, மேசராசிக்காரர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு இதுவரை உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டில் அமர்ந்திருந்த சனி பகவான் இப்போது விரய சனியா, அதாவது ஏழரை சனியின் தொடக்கமா தான் வர இருக்காரு. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ல மறைவதால முன்பு போல வேகம் காட்டுவதை விட்டுட்டு விவேகத்துடன் செயல்படுவதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஏழரை சனி தொடங்குது அப்படின்ற பயம் இருக்கவே கூடாது. கடுமையா உழைச்சிங்க அப்படின்னா சனி பகவான் எப்பயுமே உங்களுக்கு நன்மையை தாங்க கொடுப்பாரு. குறிப்பா உங்களுடைய வாழ்க்கையில சனி பகவான் இரண்டாவது முறையா வந்தா அதிக பாதகம் செய்ய மாட்டாரு, சுப விரயத்தை தான் கொடுப்பாரு. அதாவது குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா செல்வது, வீடு கட்டுவது, திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் மூலம் சுப விரயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலகட்டத்துல உறவுகளுக்குள் பிரச்சனைகள் வருவது ரொம்ப சகஜமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். குறிப்பா கணவன் மனைவிக்குள் சிறிய சண்டைகள், பிரச்சனைகள் வர்றப்போ இருவரும் மனம் விட்டு பேசணும் அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சனிப்பெயர்ச்சி காலத்துல மனதை அமைதியா வைக்க தவறுனீங்க அப்படின்னா நீங்க தான் கஷ்டங்கள் அதிகமா அனுபவிக்க நேரிடும். அதனால பொறுமையா இருப்பது உங்களுக்கு ரொம்பவே அவசியம். ஏழரை சனி தொடங்குவதால எந்த பெரிய முடிவையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். 12ஆம் இடத்திற்கு சனி வருவதால வரவை விட செலவுகள் தான் உங்களுக்கு அதிகமா இருக்கும். உடல் அசதி ஏற்படும். வேலைப்படுவால் ஓய்வு எடுக்க முடியாம உடல் நலம் பாதிக்க நேரிடலாம். அதனால நீங்க குறித்த நேரத்துல உணவும் ஓய்வும் எடுப்பது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம். சிலருக்கு கண்கள்ல நீர், கால்ல காயம், சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் வந்து போகலாம். சிலருக்கு திடீர் வேலை இழப்புமே ஏற்படலாம். மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் தக்க சமயத்துல எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். இதே பரணி நட்சத்திரக்காரனா இருந்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து உங்களுடைய கைக்கு வரும். உடல் ஆரோக்கியத்துல எச்சரிக்கை தேவையான காலகட்டமாக தான் உங்களுக்கு இருக்கு. சில பேருக்கு அரசு வேலை கிடைக்கும். எதிர்பார்த்ததை விட அதிக விலைக்கு பழைய வீட்டை விற்றுவிட்டு புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துல உங்களுக்கு இருக்குங்க. ஆன்மீக ஈடுபாடு அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். ஆலயங்களை புதுப்பிக்க ரொம்ப உதவியா இருப்பீங்க. சிலருக்கு திருமணம் தடைபடும். பழைய பாக்கிகள் வரவும் தாமதமா இருக்கும். மேச ராசியில கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னா அடகு வைத்த தங்க நகைகளை மீட்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். உங்களுடைய மனதுல தேவையில்லாத கவலைகள் வந்து போகும். போட்டி பொறாமைகளை மீறி ஓரளவு தொழில்ல நீங்க சாதிக்கக்கூடியவங்க. சமயங்கள்ல அலைச்சலும் மன உளைச்சலுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலமாக தான் இந்த காலகட்டமானது இருக்குங்க. இந்த காலகட்டத்துல மற்றவங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை நீங்க ஒப்படைக்க கூடாது. அது உங்களுக்கு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். சில பேர் புதிய செல்போன், லேப்டாப், புதிய பைக் வாங்கக்கூடிய காலமாகவும் இருக்கு. நீங்க ஏதாவது கடை வச்சிருந்தீங்க அப்படின்னா இது யோகமான காலமா இருக்கு. அலுவலகத்துல வேலை செய்யறவங்களை பொறுத்த வரைக்கும் பணியில அதிக கவனம் செலுத்துவது நல்லது. பண விஷயத்துல எச்சரிக்கையாகவும் இருக்கணும். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பதால சமயத்துல தேவையில்லாத வீண் விரயங்கள் வந்து போகலாம். குடும்பத்துல மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு. சனி பகவான் ஆறாம் வீட்டை பார்ப்பதால கடன் பிரச்சனை அதிகரிக்கும். தாய்மாமன் வழியில சில சங்கடங்கள் ஏற்படலாம். பூர்வீக சொத்தை விற்கக்கூடிய நிலை அப்படின்றது ஏற்படும். கடுமையான அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் இருக்குங்க.
சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டை பார்ப்பதால தந்தை உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. சிலர் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீங்க. நீங்க இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இல்லை தடைகள் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு, உடல்நல கோளாறு இருந்துச்சு அப்படின்னா இதற்கு பொதுவா என்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னா, நீங்க சனிக்கிழமை அன்று சனி ஹோரையில திருநள்ளாறு ஈசனை வழிபட்டுட்டு சனி பகவானுக்கு 8 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு 8 பேருக்கு அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னா விரய செலவானது உங்களுக்கு குறையும். இன்னைக்கு வீடியோல ராசியில முதல் ராசியா இருக்கக்கூடிய மேச ராசியினருக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு. இதுல இவங்களுக்கு விரய சனி காலமாக தாங்க இருக்கு. இந்த விரய சனியின் போது நீங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எப்படி பரிகாரங்கள் செய்தோம் அப்படின்னா இந்த விரய செலவுகள்ல இருந்து நம்மளால விடுபட முடியும் அப்படின்றதான் வீடியோல தெரிஞ்சிருப்போம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.